ஒருமுறை <interpreting sound> கனத்துக்குரிய ஒரு தெய்வ மனிதர் ஹட்ஸன் டெய்லர் அவரை ஆஸ்திரேலியாவிலே மெல்போர்ன் சிட்டிலே ஒரு பெரிய கடத்திருந்தார் அவரை அறிமுகம் செய்த போது அவர் மிஷினரியாய் செய்த தியாகங்களையும் பெரிய காரியங்களையும் சுட்டிக்காட்டி நல்ல பெரிய வார்த்தைகளை சொல்லி அவரை புகழ்ந்து இப்பொழுது கனத்துக்குரிய மேன்மையான மிஷினரி ஹட்ஸன் டெய்லர் வார்த்தைகள் தருவார்னு சொன்ன போது ஒரு நிமிடம் மைக்கு வாங்கிட்டு அமைதியா இருந்தார் இவை ஒன்றும் எனக்குரியதல்ல நான் அவருடைய சம்பவங்களை சொல்ல முடியும் ஆண்டவருக்கு ஸ்தோத்ரம் அப்போ பவுன் வாழ்க்கையில பாருங்க நல்ல படித்தவர் இன்னைக்கு சொல்றாங்க பண்டிதர்கள் அவருக்கு டபுள் பிஹெச்டி கொடுக்கலாம் நல்ல ஜாதியை சார்ந்தவர் நல்ல தொழில் தெரியும் அவருக்கு கூடார தொழில் தெரியும் ஆண்டவரை ஏற்றுக் கொண்டிருக்கும் போதாக யூத மார்க்கத்திலையும் வேதத்தை நன்றாய் அறிந்தவர் மார்க்க வெறி உள்ளவர் ஒளிய தந்த பிற்பாடு ஒன்பது வரங்கள் ஒன்பது கனிகள் வந்தது மனித உயிரோடு எழுப்பினார் பதினாறு நிருபங்கள் எழுதினார் மூணு பிசரி பிரயாணங்கள் பண்ணினார் ஆனா ஸ்டேட் ஸ்டேட்மெண்ட் தெரியுமா முடிவான உடைய அறிக்கையில தெரியுமா சிலுவை அறையுண்டே ஆயிரம் பிழைத்திருக்கிறேன் நான் அல்ல கிறிஸ்துவை ஐ எம் நாட் பட் கிரைஸ்ட் நாட் ஐ பட் கிரைஸ்ட் நான் அல்ல அதுக்கு அர்த்தத்தை திறமை இல்லை என் அறிவு அல்ல என் பணம் அல்ல என் குடும்ப பணியில் கர்த்தர் ஐ எம் நாட் பட் காட் நானல்ல கர்த்தர் ஆண்டவர் ஸ்போத்ரம் யாக்கோ நாலாம் அதிகாரம் பத்தாம் வசனம் சொல்கிறது கத்தருக்கும்பாக தாழ்மைப்படுங்கள் அப்பொழுது உங்களை உயர்த்துவார் உயர்த்து தாழ்த்துங்க கால லூழியா தாழ்மைக்கும் கர்த்தருக்கு பயப்படுகிற பயத்துக்கு ஒரு பலன் ஐஸ்வர்யமும் கனமும் மேன்மையுமா கத்தருக்கும்பாக தாழ்த்துங்க கொஞ்சம் பால பெருமை வந்துடக்கூடாது பிரசங்கள் பெருமை வந்துடக்கூடாது நல்ல ஆகாரமும் நல்ல வீடும் வாகனங்கள் இருந்ததுனால பெருமை கூடாது நல்ல பிள்ளைகள் இருந்ததுனால பெருமை வந்துடக்கூடாது கூடாது இவைகளை தந்த கர்த்தர் தான் பெருமைக்குரியவர் தாழ்த்துங்க எவ்வளவு ஆசீர்வாதம் வர வர தாழ்த்துங்க கர்த்தருக்குமா உங்களை தாழ்த்துங்கள் என்னும் கத்தர்களை உயர்த்துவார் அந்த கத்தரை சார்ந்து கொள்ளுங்கள் நாளை உங்களை சந்திக்கிறேன் அது உள்ள அவனுடைய கிருமை உங்களை தாங்குவதாக ஜபிக்கலாம் பரவஹோப்பிதாவே பிரசுத்த பிள்ளையாக நாமத்தில் ஜபிக்கும் அன்றுவரே நமக்கு நன்மையும் கருவையும் தொடரட்டும் கத்தருக்கும் தாழ்த்தி அண்டவரையே இன்னும் உயர்வை பெற்றுக் கொள்ள உதவி செய்யும் வேதத்தில் வாசிக்கிறோம் சில ராஜாக்கள் தங்களை தாழ்த்துறார்களே அண்டவரே தாழ்மையை அணிந்து கருவிதான் பெருமை உள்ளவருக்கு தேவன் எதிர்த்து இருக்கிறேன் பெருமை வேண்டாம் ஆண்டு தாழ்மை அணிந்து கொள்ள கருவிதான் இயேசுவி நாமத்தில் ஜெபம் கேளுப்பிதாவே ஆமே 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 God bless you have a nice day